ஆண்டவரே என் அடைக்கலம், அவரே என் பெலனுமாம், அனுகூலமான துணையுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நான் பயப்படேன் என்றுமே. மலைகள் விலகி போனாலும், சமுத்திரத்தில் சாய்ந்தாலும், பூமி நலி மாறி. ஆண்டவரே என் அடைக்கலம், அவரே என் பெலனுமாம், அனுகூலமான துணையுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 55 முதல் 57 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 55வது அதிகாரத்திலே, ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று சொல்லி அது ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று அவரோடு சரியான ஒரு உறவை அடைய வேண்டுமென்று ஆவிக்குரிய பசியும் தாகமுமே ரட்சிப்பின் முதல் படி. தேவனையும் ஒரு நீதியையும் விட்டுவிட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் தம்மண்டை தேவனுடைய ஐக்கியத்தை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக திரும்ப வரும்படியாக ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். ஆம், தாகத்தோடு அவரை தேடும்படியாய் நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் அவரே தாகத்தை தீர்க்கிறவர். நீதியின்பால் பசியும் தாகமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாய் அது தேவைப்படுகிறது. தேவன் நம்மோடு பேசும் வரைக்கும், நம்மை ரட்சிக்கும் வரைக்கும், நம்மை தொடர்ந்து நடத்தி இந்த ரட்சிப்பின் காலம் நமது வாழ்க்கை முழுவதுமாய் தொடர்கிறது. அதுவரைக்கும் நம்ம தேவனை தேடும் காலமாக இருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவனுடைய நினைவுகளும் வழிகளும் சாதாரண மனிதர்களுக்குள்ளவை போலல்ல.
தேவனை தேடுவதின் மூலமாக மனித மனதை, இருதயத்தையும் நமது ஆத்ம காரியங்களையும் ஆவிக்குரிய காரியங்களையும் புதிதாக்க முடியும். நமது நினைவும் வழிகளும் அவரை போலாக வேண்டும். கர்த்தர் மேல் நாம் பாரத்தை வைத்துவிட்டு கர்த்தரை நாம் சேவிக்கும்படியாக நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அப்பொழுது ஆண்டவராகிய தேவன் தருகிற ஆசீர்வாதம் முட்செடிகளுக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் கொண்டு வரும். காஞ்சொறிகளுக்கு பதிலாக மிருதி செடி முளைக்கும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அப்படித்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். 56வது அதிகாரத்திலே ரட்சிப்பை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை. நீதியும் நியாயமும் ரட்சிப்பின் கனிகளாக அங்கே தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. நீங்கள் நியாயத்தை கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேட வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நாம் ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் பாவ வாழ்க்கைக்கு மரித்து ஆண்டவருக்காக நீதிக்காக பிழைத்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் தமது ஆலயத்திலும் தமது மதில்களுக்கும் நம்மை குமாரரும் குமாரத்திகளுக்கும் உள்ள ஆசீர்வாதத்தை அவர் அருளுகிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவருடைய பலிகளும் என் பலிபீடத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று சொல்லுகிறவர் ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து துன்மார்க்கு எதிராக உள்ள ரட்சிப்பையும் துன்மார்க்கு எதிராக உள்ள தேவனுடைய எச்சரிப்பையும் நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 57வது அதிகாரத்திலே ஆண்டவராய் தேவன் தன் பிள்ளைகளுக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார், ஆனால் தீங்கு வராததற்கு முன்பதாகவே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுகைகளிலே இளைப்பாறுவார்கள். கறை நிறைந்த யூத தலைவர்களால் கொடுமைப்படுத்தப்பட்ட நீதியுள்ள விசுவாசிகள் மடிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்களது மரணத்தினால் தங்கள் அங்கு வரவிருக்கிறதால் தேவ கோபாக்கினைக்கு அவர்கள் தப்பிவிட்டார்கள்.
யூதாவின் மக்கள் தேவனை விட்டுவிட்டு பிரதேசம் பிற மற்ற தெய்வங்களை வழிபட அவர்கள் ஒப்பு கொடுத்த பொழுது இந்த தீய பழக்க வழக்கங்கள், வேசித்தனங்கள், பில்லி சூனியங்கள், நரபலிகள் போன்ற அநேக பாவங்கள் எங்கள் தலைவிரித்தாடின. அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை மீறி அவர்கள் தங்கள் மீது தேவ கோபாக்கினை வரவழைத்து கொண்டார்கள். ஆனால் தாழ்மையுடன் மனம் திரும்பி வருகிறவர்களுக்கு தேவன் கிருபை மிகுந்த வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிறவர் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் கூடவே தங்குவார். அவராமே நம்மோடு வாசம் பண்ணுவார். நான் விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று நேசிக்கிறவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாஞ்சிக்கிறவர்களை அவர்கள் தாழ்மையோடு தேவனுடைய சமூகத்தை பற்றிக் கொள்கிறவர்களுக்கு வேண்டிய கிருபையை ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆம், நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணுவார், நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். அவரது கிருபை தொடர்ந்து நம்மை தாங்குவதாக. இந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.